அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு கணக்கு பதிவில் அலகு ஏழு நிறும கணக்குகள், அதில் பகுதி பதினாலு வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுசான ஒரு டாபிக், நியூ ஒரு டாபிக் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, ஏழு புள்ளி ஒன்பது மொத்த தொகையில் ரொக்கத்திற்கு பங்குகளை வெளியீடு செய்தல். என்ன அர்த்தம் சொன்னால், பங்குகளை நம்ம பார்த்துருப்பதுக்கு முன்னாடி விண்ணப்பம், முதல்ல ஒதுக்கீடு, முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்பு மற்றும் இறுதி அழைப்பு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அப்படி தவணை தவணையாக பணத்தை வாங்குறதுக்கு பதிலாக ஓகே என்ன பண்ணிடுறாங்க, பங்குகளை வெளியிடும் பொழுது மொத்தமாக என்ன பண்ணுறாங்க, கூட தொகையை வாங்கிடுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐநூறு பங்குகளை வெளியிடுறாங்கன்னு வைங்களேன். ஓகே, ஐநூறு பங்குகளை ரூபாய் பத்து வீதம் வெளியிடுறாங்கன்னா அந்த பத்து ரூபாய் நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல விண்ணப்பத்தின் போது ரெண்டு ரூபா, ஒதுக்கீடு போக ஒதுக்கீட்டு தொகை அஞ்சு ரூபா, முதல் அழைப்பு ரெண்டு ரூபா, ஓகே இறுதி அழைப்பு மூணு ரூபா சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம பிரித்து பிரித்து வாங்குவோம். அப்படி வாங்காமல் ஆனால் இந்த முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஐநூறுரூவா ஐநூறு பங்குகளுக்கு உண்டான அந்த பத்து ரூபாய் என்ன பண்ணிடுறாங்க, வெளியீட்டும் போது என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக வாங்கிடுறாங்க. ஓகேவா, அந்த ஐநூறு பங்குகளுக்கு உண்டான மொத்த பணத்தை ஓகே என்ன பண்ணுறாங்க, வெளியீட்டின் பொழுதே என்ன பண்ணிடுறாங்களா, வாங்கிடுறாங்க. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணேன், ஐநூறு இன்ட்டு பத்து, ஓகே ஐயாயிரரூவா என்ன பண்ணுறாங்களா, அந்த வெளியீட்டும் பொழுதே என்ன பண்ணுறாங்க, மொத்தமாகவே வாங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம் இந்த இதில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நான் ஓரலாக சொன்னேன், தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பங்குகள் முகமதிப்பிலோ அல்லது முனைமத்திலோ வெளியிடப்பட்டு, முகமதிப்புனா உங்களுக்கு தெரியும், முகமதிப்பு என்னது, பத்து ரூபா அப்படிங்கிறது முகமதிப்பு. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு கிளியராக சொல்லணும்னா ஐநூறு பங்குகளை ரூபாய் பத்து வீதம் வெளியிடுறாங்கன்னா அந்த பத்து ரூபாங்கிற என்னது, முகமதிப்பு. நம்ம பொருட்களுக்கு எப்படி நம்ம அடக்க விலை சொல்லுவோமோ அதே மாதிரி பங்குகளுக்கு முகமதிப்புங்கிற என்னது, ஒரு அடக்க விலை மாதிரி. ஓகே, அதே இதை என்ன பண்ணுறாங்க, ஐநூறு பங்குகளை பத்து ரூபாய்க்கு வெளியிட்டுட்டு கூடுதலாக இரண்டு ரூபா வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டு ரூபாங்கிற என்னது, முனைமம். விற்கிறது இல்லாமல் வெளியிடுதல்னு அர்த்தம். ஓகே, வெளியிடுறாங்க சொன்னால் அது பேர் என்னது, முனைமம் சொல்லி அர்த்தம். ஓகேங்களா, அதற்குரிய தொகை ஒரு தவணையில் செலுத்த வேண்டியிருந்தால் அந்த பங்குகள் மொத்த தொகையில் வெளியிடப்பட்டதாக கருதப்படுகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக ஒரே தவணை த தவணையில் வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது பேர் என்ன பண்ண சொல்கிறோம், நம்ம இந்த மொத்த தொகையில் வாங்குறது சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதுக்கு என்ன ஜெனரல் என்ட்ரி குறிப்பேட்டு பதிவு சொல்லியிருக்கிறாங்கன்னா ஃபார்மேட் பாருங்கள்.
நாள், விவரம், பேரேட்டு பக்க எண், பற்று வரவு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம எது குறிப்பிட்டு பதிவு பார்க்க போகிறோன்னா விண்ணப்பத்தொகை பெறும்போது. ஓகே, நம்ம போனது பார்த்தோன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் விண்ணப்பத்தொகை பெறும்போது விண்ணப்பத்தொகை பெற்றோம்னா அதுக்கு வந்துட்டு நம்ம முன்ன அந்த பங்குகளுக்கு கணக்கு மாற்றுறோம்னா அதே மாதிரி போடுவோம்ல, அதே தான் இங்கேயும். ஓகே, விண்ணப்பத்தொகை பெறும்போது என்ன மாதிரி ஜேர்னல் என்ட்ரி ப போடுறாங்கன்னா வங்கி கணக்கு பற்று, நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு, அதே மாதிரி தான். ஓகேங்களா? பற்றில் தொகையை போடுறோம், வரவுல தொகையை போட்டிருக்கிறாங்க. ஓகே, ரோமாட்டர் டூ எதுக்கு ஜேர்னல் என்ட்ரி சொல்கிறாங்கன்னா விண்ணப்ப தொகையை தொகையை மாற்றும் போது. ஓகே, விண்ணப்ப தொகை எதை பண்ணுறாங்க, பங்கு முனைம கணக்கு மாற்றுவோம்ல, இந்த பத் பங்கு முனைம கணக்கு மாத்திரம் சாரி இந்த பங்குகளுக்கு வந்துட்டு நேர்மை பங்குல பங்கு முதல் கணக்குக்கு மாற்றுவோம் பார்த்தீங்களா? ஓகே, அதை மாற்றுறதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி. ஓகே, எப்பயுமே நம்ம விண்ணப்பத்தொகை பெற்றோம்னா இந்த விண்ணப்பத்தொகை பெற்றதுக்கு உண்டான என்ன பண்ணோம்னா பங்கு முதல் கணக்கு மாற்றுவோம்ல அந்த இது. ஓகேவா? அந்த ஜேர்னல் என்ட்ரி தான் ரெண்டாக கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. என்ன அர்த்தம், இந்த விண்ணப்பமானது பற்று போயிடுது. ஓகேவா? அந்த வரவு பக்கம் என்ன வந்துடுது, நேர்மை பங்கு முதல் கணக்குன்னு சொல்லி வந்துடுது. ஓகே, பற்றுலை வரவுலையும் காட்டியாச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், பத்திரம் முனைம கணக்கு. இது என்ன பத்திரம் முனைம கணக்குனா, ஒருவேளை முனைமத்தில் வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம் அப்படி சொன்னால் என்ன பண்ணுறோம், நம்ம வந்துட்டு இந்த முனைமத்தை நம்ம வரவு பக்கத்தில் காட்டுவோம். சரியா? உங்களுக்கு ஆல்ரெடி இந்த கான்செப்ட் தெரியும். ஓகேவா? கணக்கு போடுறப்ப உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க இப்போ எடுத்துக்காட்டு கணக்கு பத்தொம்போது பார்க்கலாம். ஓகே, சாரா நிறுவனம் பங்கொன்று பத்து வீதம் பத்தாயிரம் நேர்மை பங்குகளை விண்ணப்பத்தின் போது முழு தொகையும் செலுத்தும் வகையில் வெளியிட்டது. என்ன அர்த்தம், விண்ணப்பம் செலுத்தும் போது என்ன பண்ணிடுறாங்க, அந்த பத்தாயிரம் பங்குகளுக்கு பத்து ரூபாய் என்ன பண்ணணும், நீங்கள் செலுத்திடணும். சரிங்களா? அப்புறம் அர்த்தம் ஒரு லட்ச ரூபா வரும். பத்தாயிரம் இன்ட்டு பத்தாயிரம் இன்ட்டு பத்து அப்படின்னா எவ்வளோ வரும், ஒரு லட்ச ரூபாய் என்ன பண்ணணும், நீங்கள் விண்ணப்ப தொகை செலுத்தும் போது என்ன பண்ணணும், சேர்த்தே வந்து இந்த ஒரு லட்ச ரூபாயும் செலுத்திடணும். சரிங்களா? யார் அந்த பத்தாயிரம் பங்கு வாங்குறாங்களோ அவங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நேரே பங்கு விண்ணப்பத்தின் போது முழு தொகையும் செலுத்தும் வகையில் வெளியிட்டது. கீழ்கண்ட நிலையில் குறிப்பிட்ட பதிவுகள் தரவும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ரோமாட்டர் ஒன்றில் பங்குகளை முகமதிப்பை வெளியிட்டால். ஓகே, என்ன பண்ணுறாங்க, அந்த பத்தாயிரம் பங்குகளை ரூபாய் பத்து விதத்தில் என்ன பண்ணுறாங்க, வெளியிட்டோம்னா அது தனியாக நம்ம ஜ குறிப்பிட்ட பதிவு காட்டணும். இரண்டாவது ரோமாட்டர் டூ பாருங்கள், பங்கொன்று முனைமத்தில் வெளியிட்டால் என்ன அர்த்தம், பத்தாயிரம் பங்குகளை ரூபாய் பத்து வீதம் வெளியிட்டுருக்குறாங்க. கூடுதலாக என்ன பண்ணுறாங்க, அந்த பத்து ப்ளஸ் ரெண்டு வச்சு என்ன பண்ணுறாங்க, முனைமத்தில் வந்து வெளியிடுறாங்க. ஸோ ரெண்டு விதமான சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணணும், குறிப்பிட்ட பதிவு வந்து நம்ம காட்டணும். சரிங்களா? போட்டுக்கோங்க. தீர்வு, சாரா நிறுவனத்தின் ஈடுகளில் குறிப்பேட்டு பதிவுகள். ரோமாட்டர் ஒன்றில் பங்குகள் முன் முகமதிப்பு வெளியிட்டால். ஓகே, முகமதிப்பில் வெளியிட்டால் எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு. ஓகே, பத்தாயிரம் பங்குகளை ரூபாய் பத்து வீதம் முனைமத்தில் வெளி சாரி முகமதிப்பில் வெளியிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்தாயிரம் இன்ட்டு பத்து ஒரு லட்சம் ரூபாய். ஓகே, பற்றிலே வரவுல என்ன பண்ணிட்டு நம்ம ஒரு லட்ச ரூபாய் காட்டியாச்சு. ஓகே, வங்கி கணக்கு பற்று ஒரு லட்ச ரூபாய், நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு ஒரு லட்ச ரூபாய் நம்ம பற்றிலே வரவுலையும் காட்டியாச்சு. ஓகே, பிற குறிப்பு எழுதும் பொழுது விண்ணப்பத்தொகை பெறப்பட்டது. ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல விண்ணப்பம் செலுத்தும் போதே பணம் வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வாங்குவோம். ஓகே, இப்போ நம்ம விண்ணப்பத்தொகை என்ன பண்ணுறோம், நம்ம பங்கு முதலுக்கு வந்து மாத்திரமா, அதான் ரெண்டாவது போடக்கூடிய குறிப்பேட்டு பதிவு. சரிங்களா? ஸோ நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு, இந்த கீழே இருக்கக்கூடிய விண்ணப்பம் என்னவாகும், இங்கே இருக்கக்கூடிய விண்ணப்பமானது என்ன வரும், பற்று பக்கம் வந்துடும். சரியா? ஸோ நேர்மை விண்ணப்ப கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா. நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரி போட்டாலே இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு தான். சரிங்களா? ரெண்டாவது என்ட்ரி விலை குறிப்பு எழுதும்பொழுது விண்ணப்பத்தொகை மாற்றப்பட்டது. எதுக்கு மாற்றுறாங்க? விண்ணப்பத்தொகை பங்கு முதல் கணக்குக்கு மாற்றப்பட்டதுன்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு விவரம் விளக்கமாக இல்லாமல் இருக்குது, ஸோ நீங்கள் மாற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு நம்ம முதல் சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், கணக்கு வந்து போட்டாச்சு. ஓகே, முதல் சூழ்நிலை கொடுத்துக்கிறாங்களா, பங்குல முனைமத்தில் சாரி முகமதிப்பில் வெளியிட்டதுக்கு உண்டான ஜேர்னல் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து போட போகிறது இரண்டாவது ரோமாட்டர் டூக்கு பங்கொன்று இரண்டு முகமதிப்பில் சாரி முனைமத்தில் வெளியிட்டது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, பங்கொன்று ரூபாய் இரண்டு முனைமத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அதே தான், அதே பத்து ரூபா தான். ஓகே, அதே பத்தாயிரம் பங்குகள் தான். என்ன பண்ணுறாங்க, கூடுதலாக ரெண்டு ரூபா வச்சு என்ன பண்ணுறாங்க, முனைமத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாவது ஜேர்னல் பாருங்கள், ரோமாட்டர் டூ போட்டு பங்குகளை முனைமத்தில் வெளியிட்டால். ஓகே, பங்குகளை என்ன பண்ணுறாங்க, முனைமத்தில் வெளியிட்டாங்கன்னா அதுக்கு என்ன ஜேர்னல் என்ட்ரி நம்ம போடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அதே தான், வங்கி கணக்கு பற்று. ஓகே, விண்ணப்பத்தின் போது என்ன பண்ணுறாங்க, பற்று. ஏன்னா பத்து ரூபா இருக்கிறது ப்ளஸ் ரெண்டு ரூபா சேர்த்து வைக்கிறாங்க வச்சுக்கிறாங்களா, ஸோ என்ன பண்ணுறாங்க, பன்னெண்டு ரூபா. அதனால் என்ன பண்ணுறாங்க, பத்தாயிரம் பங்குகள் பத்தாயிரம் இன்ட்டு பன்னிரெண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பற்று பக்கமும் வரவு பக்கமும் காட்டியாச்சு. ஓகே, வங்கி கணக்கு பற்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு, நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவுன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம வரவு பக்கத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா காட்டியாச்சு. ஓகே, விலை குறிப்பு எழுதும்போது விண்ணப்பத்தொகை பெறப்பட்டது. சரிங்களா? இப்போ பெற்றதுக்குண்டான அடுத்து என்ன பண்ணுவோம், நம்ம பெ பெற்ற அந்த பணத்தை என்ன பண்ணுவோம், அதுக்குண்டான பங்குகளை நம்ம என்ன பண்ணுவோம், பங்கு முதல் கணக்கு நம்ம மாற்றுவோம். சரிங்களா? ஸோ அதுக்குண்டான ஜேர்னல் தான். நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. வரவு பக்கத்தில் மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே அந்த முனைமத்தை வந்து நம்ம பிரித்து காட்டுவோம்ல, அதுக்குண்டான நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு, பத்திர முனைமை கணக்கு வரவு சொல்லி காட்டியிருக்கிறோம். இப்போ நேர்மை பங்கு முதல் கணக்கு தனியாக நம்ம என்ன பண்ணுறோம், பத் பத்து ரூபாயை நம்ம பெருக்கி காட்டுறோம். பத்தாயிரம் இன்ட்டு பத்து ஒரு லட்சம் ரூபா. சரியா?
ஓகேவா? முனைம தொகைன்னு சொல்லி சொல்லி சொல்லிக்கிறாங்கல்ல, இந்த முனை பத்திர முனைம தொகையில் வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அதை நான் என்ன பண்ணிக்கிறோம், இங்கே நம்ம தனியாக பிரித்து காட்டிக்கிறோம். ஓகேவா? பத்திர முனைம கணக்கு பத்தாயிரம் இன்ட்டு ரெண்டு, ஓகேவா, இருபதாயிரரூவா. இப்போ நம்ம வரவும் பற்று நம்ம எப்பயுமே ஈக்குவலாக இருக்கணும். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா வருதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் நம்ம புது கான்செப்ட் பார்த்துக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால், இந்த கணக்கில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.